I B N Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரன். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் நமக்கு கிரியேட் பண்ணிட்டு கொடுத்துட்டே இருக்கோம். நாங்கள் இந்த மாசத்துல தான் இது நடந்துச்சு, நம்ம சில விஷயங்களை மறக்க முடியாத நாட்களாக கூட நம்ம சில மாதங்களை வச்சிருக்க மாதிரி எப்பயுமே நம்மளோட பர்த்டே மறக்காது, நம்ம வெட்டிங் டே மறக்காது. சில முக்கியமான தருணங்களாக நம்ம வச்சுக்கக்கூடிய டேவோ அந்த மாதமோ நமக்கு ரொம்ப ரிஜிஸ்டர் ஆயிருக்கும்ல. அப்படி பார்க்கும்போது நமக்கெல்லாம் ரிஜிஸ்டர் ஆயிருக்க விஷயம் என்ன? கண்டிப்பாக டிசம்பர் மாதம்னா என்ன பங்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்? அப்பா எப்படா சுனாமி வரும், எப்படா எங்கே நிலச்சரிவு சொல்ல போகிறோம், எங்கே வெள்ளம் வரப்போகுது, அதுவும் சென்னை வாசிகளாக இருந்தோம் அப்படின்னா ஐயோ இந்த புயல் வெள்ளம் மழைன்றதுல எப்படா சிக்க போகிறோன்ற மாதிரி பயத்தோட தான் நம்ம இருப்போம். பீதி ஒரு பக்கம் கலப்போம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொண்டாடுறது நாம தான். ஏதாவது எங்கேயுமே இல்லாதவன் எல்லா சந்தோஷத்தையும் எப்படி தான் இவங்க இப்படி இருக்காங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்காங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கர து துக்கத்துக்கு போகிறாங்கன்ற மாதிரி எல்லா விதமான நாட்களும் இருக்கிறது நம்ம மட்டும்தான் இருக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த மாதங்கள் பார்க்கும்போது இந்த கார்த்திகை மார்கழின்னா பயங்கர வைபவங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மங்களகரமான மாதமாக இருக்கக்கூடிய மாதம் தான் நம்ம கார்த்திகை மார்கழி மாதம். அப்போ இந்த இடைப்பட்ட காலங்கள் ரொம்ப சுபிட்சமான சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்குது. ஒரு பக்கம் பொங்கல், ஒரு பக்கம் அப்படியே அடுத்த பொங்கலுக்காக நம்ம காத்துட்டு இருக்கக்கூடிய நிலைகள், புது வருஷம் புது எல்லாமே புதுசு கண்ணா புதுசு அப்படின்னு மாறக்கூடிய சூழ்நிலைகள் மாதிரி இந்த பழையன கழிதல் புதியன புதுன்றதுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்போம் இல்லையா. ஸோ அது மாதிரி கடவுளுடைய பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது நிறைய இருக்கக்கூடிய ஒரு மாதங்களாகவும் இந்த மாதம் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வாங்க. பர்டிகுலராக எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஏங்க அந்த ஆன்மீகத்துக்குன்னே ஒரு தொடர்பான மாதமாக இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த சூழ்நிலைகள், அதாவது நம்மளுடைய தட்பவெட்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய கிரக அமைப்புகளும் நம்மளை டிரான்சிட் பண்ணி தான் நம்மளை எல்லாத்தையும் வழி நடத்துன்ற மாதிரி இந்த டைமில் நீ கடவுள் வழிபாடை கூட்டிக்க, இல்லைன்னா உன்னோட உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், உனக்கு பிரச்சனை வரதை ஃபேஸ் பண்ணணுன்ற மாதிரி இறைத்தன்மையை நமக்கான குறிப்பிட்ட மாதங்களாக நிறைய வழிபாடு முறைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதில் பர்டிகுலராக பார்க்கும்போது காலச்சக்கரத்தின் இறுதி ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா menam. மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போது இந்த டிசம்பர் மாதம், அதாவது உங்களுடைய ராசியிலே பார்த்தீங்க அப்படின்னா யார் இருக்கா? ஆல்ரெடி சனி இருக்காரு, சரிங்களா? இப்போ இந்த சனியினுடைய மாற்றம் எப்படி இருக்க போகுது? ரொம்ப சூப்பராக இருக்குமா, எங்களுக்கு பிரச்சனை கொடுக்க போதா, என்ன பண்ண போகுது, ஐயோ பயமா இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ பொதுவாகவே வந்து ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மாற்றங்களை உருவாக்க தானே வேணும். இந்த மாற்றம் வந்து நல்ல மாற்றமாக இருக்க போகுது, அதில் எதுவும் குறையே கிடையாது. எல்லாரும் என்னென்ன புரிஞ்சுக்கிறோம், ஐயோ எனக்கு வேலை போயிடுச்சு, இது என்னங்க மாற்றம், இது நீங்கள் என்னென்ன நல்லா இருக்குன்றீங்க, எங்களுக்கு வேலை இல்லாமல் ஒரு மூணு மாதம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு உங்களுக்கு என்ன தெரியும் என்ன வேல்யூ அப்படின்னு சில பேர் புலம்புவோம்ல. கிடையாதுங்க. எப்பயுமே ஒரு மூணு மாதம் நீங்கள் விட்டதை நாலாவது மாதத்துலேருந்து பிடிப்பீங்க பாருங்களேன், ஒரு உச்சாணி கும்பல போய் உட்கார வைக்கும் உங்களை. அந்த மாதிரி அதுக்காக காத்திருக்கணும்ல. சொல்லுவாங்களே, நிறைய வந்து இப்படியே பொறுமை காத்துட்டே இருக்கும், கரெக்டாக சீறி பாயுன்ற மாதிரி இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி காத்திருந்து கவக்கூடிய ஒரு நிலைன்றது எனக்கு கரெக்டாக அந்த வார்த்தைகளோட சொல்ல தெரியல. இந்த மாதிரி ஒரு நிலைகள் வந்து திருக்க காத்திருக்க உங்களுக்கு வந்து காலம் வந்து ரொம்ப அழகான விஷயங்கள் கொடுக்க போகுதுன்றதை மட்டும் தான் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும் அந்த டைம் பீரியட்ல. ஸோ மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்க போகுது. வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம், இது தொடர்பான விஷயங்களில் பேச்சுவார்த்தை, முக்கிய முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதெல்லாம் அமையக்கூடிய தன்மை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கணும், ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. என்ன காரணம் அப்படின்னா, சனி வரும்போது மந்த போக்கான தன்மை, நிறைய பேருக்கு கால் வலி பிரச்சனை, வண்டியில் போகும்போது கீழே விழுந்தேன், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எடுத்தோன்னே என்னடா நெகட்டிவாக சொல்கிறேன் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இதில் நீங்கள் மஸ்ட்டாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி நிறைய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லோவான ஒரு நிலை இருக்க மாதிரி இருக்கும். நான்லாம் முந்தி எப்படி இருப்பேன் தெரியுமா, பயங்கர ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஆள் தான் நான். அவ்வளோ சீக்கிரம் வந்து சோர்வடைய மாட்டேன், எதுலேயுமே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட மாட்டேன். இப்போ என்னென்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தத்தன்மையாக இருக்குது, எதுலேயுமே ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நிலைகள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நன்மைக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சனி வந்தாலே மந்தப்போக்கு அப்படிங்கிறது இருக்கும். நம்மளாம் வந்து பர்ஃபெக்ஷன்ஸ் எதிர்பார்க்குற ஆளுங்க, ஆன் டைம்னா ஆன் டைம்க்கு இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். ஆனால் இந்த டைம் பீரியட் என்னடா எனக்கே நானே இப்படி இருக்கேன்ற மாதிரி நம்ம மேலே வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலைகள்லாம் அமையலாம். அதுக்கு தகுந்த ஒரு சப்போர்ட்டிவ் அப்படிங்கிறது உங்களோட உடல் ஆரோக்கியம் தொந்தரவு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இருக்கும். அது மாதிரி ஸ்கின் ரிலேட்டடான தொந்தரவுகளும் இந்த டைமில் வர மாதிரி இருக்கும். உடம்புல வந்து நீர்ச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது நடக்கக்கூடிய காலகட்டம். ஸோ உடல் ஆரோக்கியத்திலையும் நீர்ச்சத்து குறைபாடு இருக்கும்போது நிறைய நீராகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கிறது நல்லது. பாரம்பரிய உணவு முறைகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லங்களா இருக்க போகுது. என்னன்னாங்க, அடுத்தவன் விஷயத்துல நம்ம ஏன் தலையிடுவானே, அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணி நமக்கு என்ன கிடைக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகள்ல கவனமா இருங்க. தேவையில்லாம யாருக்கூடயா அட்வைஸ் பண்றேன்ற பேர்ல எதையும் வந்து சொல்லி பிரச்சனை உருவாக்கிக்கிறது வேண்டாம். எந்த அளவுக்கு முடியுமோ அமைதியா போயிடுறது ரொம்ப நல்லது. கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்ற மாதிரி இது அப்படிதாங்க, இதுவும் கடந்து போகுன்ற மாதிரி உங்களுடைய நிலைகளை மாத்திக்கிட்டு கொண்டு போங்க. இவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணோன்னே நீங்க அவங்க கேட்டு நீங்க நல்லவங்களா மாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மாற மாட்டாங்க. இந்த சொல்லுவாங்க இல்லையா, பழசு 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 தான், அதை எதையும் பழசை புதுசாக மாத்துறன்ற பேச்செல்லாம் இங்கே வேலைக்கே ஆகாத மாதிரி இத்தனை காலமும் நான் பார்த்து பழகிட்டேன், இதில் மட்டும் இன்னைக்கு என்ன மாற்றம் வந்துட போகுதுன்ற மாதிரி கடந்து போங்க. நிறைய பேருக்கு நம்ம என்னதான் நல்லது பண்ணாலும் நமக்கு மட்டும் ஒரு நல்ல நிலையே பேரே கிடைக்க மாட்டேங்குதேன்ற வருத்தம் இருக்கும். ஆனால் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட பேர்லாம் அனுபவிக்கணுங்கிற காலகட்டம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மன உளைச்சல் இல்லாமல் நீங்கள் தவிர்த்துடலாம். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறப்போ நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியடில் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மாற்றங்களை பார்ப்பீங்க. ரிப்பேர் பண்ணுறது, மாற்றுறது, புதிய உருவாக்குங்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குது, இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி பழைய நம்மளுடைய வளர்ந்த இடம், அந்த ஞாபகம் சொல்லுவோம் இல்லையா, ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்ற மாதிரி ஒரு பாட்டு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட என்னென்னா உங்களுடைய சொந்த ஊருக்கு பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு அமையும். சொந்தக்காரங்கெல்லாம் போய் மீட் பண்ணக்கூடிய நிலைகள் இருக்கும். வயதானவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். நிறைய ஊர் பயணங்கள் அப்படிங்கிறப்போ சில பேருக்கான ஒரு உடல் ஆரோக்கியத்துக்காக கூட நீங்கள் அவங்க சரி சரியில்லாமல் இருக்காங்க, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக கூட ஒரு பயணமாக இருக்கலாம். சில பேருக்கு வந்து தன்னோட ஊரை போய் பார்க்கணுங்கிற ஆசையில போகலாம். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் என்னதான் நம்ம நல்லது பண்ணாலும் நமக்கு அவங்கள புரிஞ்சுக்கலன்ற வருத்தத்தை தாண்டி ஒரு கெட்ட பேருன்றப்போ ஒரு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணால் அது கெட்டதாக போய் முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த கெட்ட பேரை நம்ம வாங்கவும் வேணாம், முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நிலை மாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது மாதிரி இருக்கும்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. எதிர்பாராத மாற்றங்கள் திடீர் திடீர் மாற்றங்களாக தான் இருக்க போகிறது. அதில் எதுவும் மாற்ற நல்ல நிலையாக தான் இருக்க போகிறது. பல நாள் விஷயங்கள் ஒரு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து ஓடிட்டே இருக்குது, ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னா இந்த டைம் பீரியடில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காக ஒரு செலவு பண்ணுவாங்க. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா லக்ஸரியாக இருக்கக்கூடிய வீடு வேணுமா, அது வீடுன்றதை விட வண்டி வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆர் ஒன் பைக்கு தான் வேணும் அப்படின்னு பையன் அடம் பிடிப்பான். சில பேர் வந்து நார்மல் பைக் வாங்கி கொடுங்கம்மா அப்படின்ற மாதிரி. ஸோ குழந்தைகளுக்காக வண்டி வாகனத்துக்காக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். ஒரு லோன் போட்டாவது நான் வாங்கி கொடுக்கணும்ப்பா, என் பிள்ளைக்கு அவ்வளோ தூரம் அவன் நல்லா படிக்கிறான், படிக்கிற என் குழந்தைக்கு செய்யணும், இந்த மாதிரியான எண்ணங்களும் இந்த மாதிரி எண்ண சிந்தனைகளுக்கான ஒரு செயல்பாடுகளும் நீங்கள் கண்டிப்பாக இந்த டைமில் பண்ணுவீங்க. அதாவது ஆஃபரில் கூட வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ நியூ இயர்க்காக ஆஃபர் போட்டிருக்காங்கன்னா அந்த மாதிரி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி தன்னோட குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு கல்விக்காகவோ இவங்களுடைய பயணத்திற்காகவோ ஒரு செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நிறைய பேருக்கு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு நல்ல நிலைகள், அதாவது ரொம்ப அலைச்சல் பயணம்ன்றதை விட இந்த ஒரு நல்ல நிலைகளாக இருக்க போகிறது, அதில் எதுவும் குறை கிடையாது. பட் நிறைய பேருடைய ஒரு புதிய புதிய நண்பர்களுடைய வருகையும் ஒரு மாற்றங்களும் புதிய நட்பு வட்டாரங்களும் உருவாகக்கூடிய நிலைகள்லாம் இருக்கலாம். இதில் என்னன்னா பழைய ஃப்ரெண்ட்ஸுங்க, நாங்கள்லாம் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது ஒரு படித்தவங்க, அதுக்கப்புறம் நாங்கள் யாருனே தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேட் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையக்கூடிய தன்மையெல்லாம் இவங்களுக்கு உண்டு. பொதுவாக வந்து இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சாம் இடத்துல குருவினுடைய நிலை இருக்கப்போ முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான விஷயங்கள்ல ஒரு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள், கடவுளுடைய இடங்களுக்கு ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, அங்கே வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கப்படுறது, கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கப்படுறது, இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நிறைய பேருக்கு வந்து இது சக்ஸஸ் பண்ணி கொண்டு போக முடியுமா முடியாதா, இது காதல் ஜெயிக்குமா, இல்லை நம்ம வீட்டில் பேசுவோமா, இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் ஒரு கொலாபடி இருக்கும் இல்லையா. எப்பயுமே ஒரு கொலப்படி கொடுக்கக்கூடிய ஒரு இடமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சுபிட்சமான நிலை இருக்க போகிறது. கொஞ்சம் பொறுமை நிதானத்தை மட்டும் அடை கடைப்பிடிக்கணும். கண்டிப்பாக ஹெல் உடல் ஆரோக்கியத்தில் அலர்ஜி தொடர்பான விஷயங்கள் வரலாம், நரம்பு தொடர்பான விஷயங்கள் வரலாம், கால்வலி தொடர்பான விஷயங்கள் வரலாம். இதுல எல்லாம் கவனம் செலுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் வீட்டில் வந்து மாற்றங்கள் பற்றின விஷயங்களும் இவங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுப்பனை இருக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஞானம் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களால மன உளைச்சலுக்கு ஆகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இவங்க முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் வழிபாடு, எந்த வேலை ஆரம்பித்தாலும் விநாயகரை வழிபட்டுட்டு எந்த காரியமும் எடுத்தாங்க அப்படின்னா சக்ஸஸ் நடக்கும். பல பேருக்கு வந்து ஃபாரின் கண்ட்ரிலாம் போயிட்டு பிள்ளைங்க படிக்கணும் ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காக ஒரு பெரும் முதலீடை வந்து செலவழித்து பிள்ளைங்களை அனுப்பி வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையலாம். நிறைய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்க போகிறது. அதாவது கடல் கடந்து போகணும் அப்படிங்கிற பயணம் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு ஒரு பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு டெஃபினட்டாக உண்டுங்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள் சொன்னால் கூட ஒரு சில விஷயங்கள் நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதை தாண்டி இந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப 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 அமைதியாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த பதினாலு டிசம்பர் பதினாலுலேருந்து இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் நமக்கு நடக்கக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். கடவுள் வழிபாடை கூட்டிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் ஏற்றங்களும் நல்லதாக அமைய போகுது அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவும் சந்தேகம். இத்தனை நாளும் அடிச்சடிச்சு என்னை சொல்ல சொல்லி புரிய வச்சாங்க. இன்னைக்கு ஏன் இவங்க அடிக்காம இதானே பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம இதை தானே சொல்ல போறாங்க அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கு ஏற்புடைய ஒரு மனநிலை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவங்ககிட்ட தேவையில்லாம அடி வாங்கி அதை ஆமா நம்ம அக்செப்ட் பண்ணணுமா? குழந்தையா இருந்தா கூட சரி, இவங்ககிட்ட அடி வச்சு மல்லு கட்டி அடம் பண்ணி இதை வாங்கி என்ன பண்ண போறோம், இதை நான் சுக்கா கேட்டு எப்படி வாங்கலாம் பிளான் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்ற மாதிரி நிறைய பிளான் எல்லாம் சக்ஸஸ் பண்ண போறீங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் ஒரு எதிர்காலத்துக்காக இன்னைக்கு ஒரு போடக்கூடிய விதை தான் நாளைக்கு விருட்சமாக மாறப்போகுதுன்ற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நிறைய ஐடியாஸ் வச்சுருப்பீங்க. இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. ஸோ அதுக்கான ஒரு அடித்தளம்ன்ற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இப்போ போட்டுட்ருக்கேன். இருக்கிறதுலே ஜாக்பாட் சூப்பராக இருக்க போதுன்னு உங்களை தான் சொல்லிட்டு இருக்கோம். ஒன்றே ஒன்றுங்க, என்ன என்னதான் தங்கமாக தங்க தங்கமாக செஞ்சால் கூட இவங்க தகரம்னு சில பேர் யூஸ் பண்ணுறாங்க, நம்மளை தூக்கி போடுறாங்கன்னா அவங்ககிட்ட போய் அவங்களுக்கான அங்கீகாரத்தை எதிர்பார்க்காதீங்க. அப்படியே விட்டுட்டு கடந்து போங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொடுக்கும். நம்மளுக்காக இயங்கக்கூடிய பல பேர் இருக்காங்க, இவங்களை ஏங்க நம்ம பொருட்படுத்தணுன்ற மாதிரி உங்களோட வாழ்க்கையில மாற்றங்களை வந்து சந்திப்பீங்க. நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பில் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுவீங்க எடுத்துட்டோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து பழங்காலத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை பற்றின விஷயங்கள், அதாவது சேகரிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி பழங் பழம்பொருள்களை வந்து ரொம்ப யூனிக்கான விஷயங்கள், இந்த வின்டேஜ் லுக்கில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து இது இது என்ன மாதிரி இருக்கும், இந்த காயின் பற்றி எப்படி இருக்கும், இந்த மாதிரி பொருட்களை வாங்கி சேர்க்கணும். அல்லது அது சார்ந்த விஷயங்களோ என்ன சிந்தனைகளோ பேச்சுவார்த்தைகளோ போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அம்மா வந்து அந்த காலத்தில் இப்படி ஒரு அடியை வச்சுருந்தாங்க. அந்த அடிகள்லாம் இப்போ வந்து ரொம்ப கிடைக்கவே இல்லை, அது மாதிரி இல்லை. ஒரு பொருளானாலும் சரி, இந்த மாதிரி பொருட்களை பற்றின பழங்காலத்துக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய விஷயங்கள் மீதான மோகம் நாட்டம் இருக்கும். இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னா இந்த இதிகாசங்கள், அரசர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்க மாதிரி படம் கூட பார்க்கலாம். நீங்கள் அது அது பார்க்கும்போது ஏதோ ஒரு கனெக்டட் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன கலர் வேர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, ஒன்று ப்ளூங்க, இன்னொன்று ஆஷ், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன். இந்த மூணு கலர் தான் நீங்கள் வேர் பண்ணியிருக்கணும். இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது, நீங்கள் போட்டு வேர் பண்ணி பார்க்குறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ கமெண்ட்டில் போடுங்க. நான் சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுதுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். வேறு எதுவும் முக்கியமான விஷயங்கள் பேசணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை பற்றின பதிவுகள் போடுங்க அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க.
ஓவராலாக இந்த வந்து வருஷ கடைசியில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறப்போ எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஒரு நல்லது நடக்கணும்னு ஆரம்பத்துக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கும் இந்த வருடம் பிறக்கக்கூடிய புது வருடம் உங்களுக்கு சுபிட்சமான புது வருடம், நல்ல வருடமாக இருக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையில் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.